அவள் அருளாலே அவள் தாள் வணங்கி இன்னைக்கு போட்டிருக்கிற கோலம் Ambal உடைய திருமுகம், நெற்றி கண்ணோடு இருக்கக்கூடிய திருமுகம். நான் அந்த அளவுக்கு சரியாக கோலம் போடலை, எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் போட்டிருக்கேன். மூக்குத்தி பச்சை கல் மூக்குத்தியாக போட்டு நெற்றியில் மஞ்சள் குங்குமம் தெரியிற அளவுக்கு Ambal முகம் ரொம்ப அழகாக போடணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். ஆனால் அது ஏதோ சுமாராக வந்திருக்கு. இன்னைக்கான விளக்கு பாலாம்பிகை விளக்கு ஏற்றிருக்கேன். பக்கத்துலேயே ராஜராஜேஸ்வரி தர்பார் விளக்கும் இருக்கு. வணக்கம். Aanmeega Alai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் வசந்த நவராத்திரியின் 4ஆம் நாள் நல்வாழ்த்துக்கள். Lalithambigai யின் அனந்த கோடி நாமங்கள்லிருந்து 1008 நாமங்களை வசினி தேவதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்தேவிகள் அருளி செய்திருக்காங்க. அதை ஹயக்ரீவர் தன்னுடைய உரையாடலின் போது, தனக்கும் அகத்தியருக்கும் இடையில நடக்கக்கூடிய உரையாடலின் போது ரெண்டு பேரும் அந்த சம்பாஷணையில Lalithambigai பற்றியான விவரங்களை தெரிஞ்சுக்க அகத்திய முனிவர் ஆர்வம் காட்டும்போது Lalithambigai க்கு 1008 நாமங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஹயக்ரீவர் அழகா அகத்திய முனிவருக்கு எடுத்து சொல்றாரு. அப்படி உருவானதுதான் லலிதா சகஸ்ரநாமம். லலிதா சகஸ்ரநாமத்துல வரக்கூடிய பாதாதி கேச வர்ணனை அப்படிங்கிற ஒரு பகுதியை எடுத்து நம்ம இப்போ ஓம் ஸ்ரீ மாதா, ஸ்ரீ மகாராணி, ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி அப்படிங்கிற இந்த 3 நாமாவளிகளுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பார்த்தோம். படைத்தல், காத்தல், அழித்தல் செய்யக்கூடிய அன்னையாக, மகாராணியாக, சிம்மாசனத்தில் அமர்ந்து ராஜ பரிபாலனம் செய்யக்கூடியவளாக Lalithambigai யை நம்ம தரிசனம் பண்ணோம். இன்னைக்கு 4ஆம் திருநாமம் என்ன அப்படின்னா சிதக்னிகுண்ட சம்பூதா அப்படிங்கிறது. சிதக்னிகுண்ட சம்பூதா அப்படிங்கிற 4வது திருநாமத்துக்கான விளக்கத்தை நம்ம பார்க்க போறோம். சிதக்னிகுண்ட சம்பூதா அப்படிங்கிற அந்த வார்த்தையில சிதக்னின்ற வார்த்தையை நம்ம எப்படி பிரிக்கலாம்னா சித் பிளஸ் அக்னி அப்படின்னு பிரிக்கலாம். சித் பிளஸ் அக்னி. நம்ம சச்சிதானந்தம் அப்படின்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்போம். அதாவது சத் அப்படின்னா சத்தியமான, உண்மையான, நிதர்சனமான அப்படின்னு அர்த்தம், நிரந்தரமான அப்படின்னு அர்த்தம். சித் அப்படிங்கிறது அறிவுன்னு அர்த்தம். நிரந்தரமான அறிவை ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னா பரபிரம்மம். அதை தான் சச்சிதானந்தம்னு சொல்றோம். நிரந்தரமான அறிவையும் ஞானத்தையும் வழங்கக்கூடியதுதான் அந்த பேரானந்த நிலை தான் சச்சிதானந்தம்னு சொல்லுவோம். அதே சித் அப்படிங்கிற அந்த சொல் இந்த சிதக்னி குண்ட சம்பூதாலையும் இடம்பெறுது. சித் அக்னி குண்ட சம்பூதா அப்படின்னு 4 சொற்களா பிரிச்சுப்போம். சித் அப்படிங்கிறது அறிவு, அக்னி அப்படின்னா நமக்கே தெரியும். சித் அக்னி ரெண்டுத்தும் சேரும்போது அது சிதக்னி அப்படின்னு ஆயிடுது. இலக்கண முறைப்படி அந்த இரண்டு சொற்கள் இணையும் போது அந்த பாகம் வந்து ஒன்றா இணையும் போது சிதக்னி அப்படின்னு ஆயிடுது. குண்டம் அப்படின்றது யாக குண்டம், அந்த ஹோம குண்டத்தை குறிக்கக்கூடிய சொல். சம்பூதா அப்படின்னா அதிலிருந்து தோன்றியவள் அப்படின்னு அர்த்தம். அதாவது அக்னி குண்டத்திலிருந்து தோன்றியவள் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல நம்ம அக்னி குண்டத்திலிருந்து தோன்றியவள், நெருப்பிலிருந்து வந்தா அம்பிகை அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்காம அந்த பொருள் நேரடியான பொருள். ஒவ்வொரு வார்த்தைக்குமே சொற்பொருள், உட்பொருள், மெய்ப்பொருள்னு 3 விஷயமா நம்ம பார்க்க முடியும். சொற்பொருள்ங்கிறது மேலோட்டமா நம்ம அந்த வார்த்தைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரடி அர்த்தம், டிக்ஷனரியில நம்ம பார்த்து கண்டுபிடிக்கக்கூடியது. உட்பொருள்னு ஒண்ணு பார்க்க முடியும், மெய்ப்பொருள்னு ஒண்ணு பார்க்க முடியும். உட்பொருள்னா நமக்காக நுட்பமா உள்ள ஆராய்ச்சி பண்ணி நம்ம இது என்னவா இருக்கக்கூடும்னு நம்ம அறிவுக்கு எட்டிய வகையில நம்ம ஆராய்ச்சி பண்றது. இப்ப நம்ம பட்டாம்பூச்சியை பார்க்கிறோம், பட்டர்ஃப்ளை அப்படின்னா வண்ணத்து பூச்சி அப்படின்னு ஒரு மீனிங் பார்த்துடுறோம். ஆனா அதுல உட்பொருளா அது ஆனந்தமா சிறகடிக்குது அப்படின்னு பார்க்கலாம். சில பேர் அப்படி யோசிக்க முடியும். சில பேர் அதுல இருக்கக்கூடிய வண்ணங்களை பத்தி யோசிக்க முடியும். எவ்வளவு கலர்ஃபுல்லான ஒரு கிரீச்சர் அப்படின்னு யோசிக்க முடியும். சில பேர் ஆனந்தத்தை யோசிக்க முடியும். ஆனா மெய்ப்பொருள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த வண்டுகள், அந்த பட்டாம்பூச்சி பூவுக்கு பூ போய் தேனை உறிஞ்சுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த மெய்ப்பொருளா உள்ள போய் அதனுடைய செயல்பாடுகள், அதனுடைய ப்ராசஸ் அப்படிங்கிற அதனுடைய வாழ்வியல் முறையை பத்தி நம்ம பேச முடியும். அதுக்கும் மேல போய் இன்னும் கூட டீப்பா நம்ம ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கண்ணோட்டத்துல பார்க்க முடியும். ஒரு சொல்லுக்கே அந்த பட்டர்ஃப்ளை அப்படிங்கிற ஒரு சொல், வண்ணத்து பூச்சி அப்படிங்கிற சொல்லுக்கே சொற்பொருள், உட்பொருள், மெய்ப்பொருள்னு 3 விஷயங்கள் நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரிதான் சிதக்னி குண்ட சம்பூதா அப்படிங்கும்போது அக்னியில் தோன்றியவள், அறிவாகிய அக்னியிலிருந்து வெளிப்பட்ட பரபிரம்ம ஸ்வரூபிணி அப்படிங்கிறது தான் அர்த்தம். அறிவாகிய அக்னியிலிருந்து வெளிப்பட்ட பரபிரம்ம ஸ்வரூபிணிங்கிறது தான் சிதக்னி குண்ட சம்பூதா அப்படிங்கிறதுக்கான நேரடி பொருள். இப்போ இதனுடைய உட்பொருள் நம்ம பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது அக்னியிலேருந்து வெளிப்பட்டவளை நம்ம எப்படி பார்க்கலாம்? அறியாமைங்கிற இருளை போக்குவதற்காக ஞான ஒளியாக வெளிப்பட்ட அம்பிகை அப்படின்னு ஒரு பொருள் எடுத்துக்க முடியும். நமக்குள்ள இருக்கக்கூடிய அறியாமையை போக்குறதுக்கு நமக்கு என்ன அவசியப்படுது? அறிவு அவசியப்படுது, ஞானம் அவசியப்படுது. அறிவுன்றது ஒரு இடத்துல இருக்கும்போதுதான் அந்த இடத்துல அறியாமை நீங்கும். சோ ஏற்கனவே நம்ம மந்தமா இருக்கோம் அப்படின்னா அந்த அறியாமை இருள் போகணும் அப்படின்னா அறிவு வெளிச்சம் வரணும். அப்பதான் நம்ம அறியாமையிலிருந்து விடுபட முடியும். அந்த மாதிரி அறியாமையிலிருந்து விடுபட செய்யக்கூடிய ஞான ஒளியாக அம்பிகை பரபிரம்ம ஸ்வரூபிணியாக இருக்காங்கிறது உட்பொருளா நம்ம பார்க்கிறோம். இப்ப பரபிரம்ம ஸ்வரூபிணியாக இருக்கக்கூடியவள் நிர்குணம் கொண்டவளுக்கு தான், அவளுக்கு குணம்ங்கிறதே கிடையாது. இதுதான் அவளுடைய குணம். இப்ப நம்மளெல்லாம் என்ன சொல்லுவோம்? இவங்க கோபக்காரங்க, இவங்க சாந்த சொரூபிணி, இவங்க இப்படி, இவங்க அப்படின்னு நம்ம தொகுத்து வழங்குவோம். ஒரு ஆளோட கேரக்டரை நம்ம வகைப்படுத்துவோம், இப்படிதான் அப்படிதான் அப்படின்னு சொல்லி. ஆனா நம்ம பரமாத்மாவா இருக்கக்கூடிய பகவானுக்கும் சரி, பரம்பொருளாக எங்க பார்த்தாலும் வியாபித்திருக்கக்கூடிய பரபிரம்ம சொரூபிணியாக இருக்கக்கூடிய ஆதிபராசக்திக்கும் குணங்கள் அப்படின்னு நம்ம என்ன சொல்ல முடியும்? ஒரு சமயம் அவ ஆங்காரியா இருக்கா, ஒரு சமயம் அமைதியின் திருவுருவா இருக்கா, ஒரு சமயம் அவ வந்து கல்விக்கு அதிபதியா இருக்கா, ஒரு பக்கம் செல்வத்தினுடைய அதிபதியா, ஒரு பக்கம் வீரத்துக்கு அடையாளமா, ஒரு பக்கம் அன்னையாக, ஒரு பக்கம் சகோதரியாகன்னு பல பரிணாமங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கான குணம் இதுதான் அப்படின்னு வரையறுக்க முடியாது. பெண்களுக்கே நம்ம வரையறுக்க முடியல. நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களே விதவிதமான பரிணாமங்கள்ல பரிமாணங்கள்ல தெரியும் போது பரபிரம்ம சொரூபிணியாக ஆதிபராசக்தியாக இருக்கக்கூடிய அம்பிகைக்கு நம்ம இதுதான் குணம்னு சொல்ல முடியாது. நிர்குணம், அவளுக்கு குணங்களே கிடையாது, எதையுமே வரையறைக்குள்ள கொண்டு வர முடியாது. அப்படிப்பட்ட குணங்களற்ற பரபிரம்ம சொரூபிணியா அவளை நம்ம பார்க்கணும். அப்ப என்ன, அவளை ஞானத்தின் வடிவமா பார்க்கணும். அறிவுங்கிறது கல்வியால ஏற்படக்கூடியது. ஆனா ஞானம்ங்கிறது அனுபவத்தை கொண்டு, குருமார்கள் நமக்கு போதித்ததை கொண்டு, நம்முடைய முன்னோர்கள் நமக்கு காட்டிய பாதைகளை கொண்டு நமக்கு கிடைக்கக்கூடியதுதான் ஞானம். அந்த ஞான பெருங்கடலா இருக்கக்கூடியவள் அக்னி அப்படின்ற அந்த ஒரு வெளிச்சமா இருக்கா, இருளை போக்கக்கூடிய வெளிச்சமா இருக்கா அப்படின்னா அறிவு ஒளிய பரப்பக்கூடிய ஒருத்தியா இருக்கா. அந்த இப்ப நம்ம வந்து தீக்குச்சியால ஒரு விளக்கை ஏத்துறோம்னா அந்த வெளிச்சம் கொஞ்சம்தான் இடத்துக்கு பரவும், ஒரு குறிப்பிட்ட பகுதி வரைக்கும் தான் அது வெளிச்சத்தை கொடுக்குது. ஆனா அக்னி அப்படிங்கிறது அந்த இடத்தை ரொம்ப பெரிய அளவு பரப்பளவுல நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கும்னு நம்ம சொல்றோம். அப்ப அந்த ஹோம குண்டத்துல வளர்க்கக்கூடிய அக்னி பெரிய அளவுல வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கு. இந்த குண்டத்தினுடைய அளவீட்டை பொறுத்து அந்த அக்னியினுடைய உள்ள நம்ம என்னென்ன பொருளை போடுறோமோ அதை பொறுத்து அது அகண்டமா இருக்கு. இப்ப சூரியனை நம்ம மெஷர்மெண்ட்டுக்கு கொண்டு வர முடியுமா? அது இவ்வளவு பெருசு அப்படின்னு ஒரு மெஷர்மெண்ட்டுக்கு கொண்டு வர முடியாது. அந்த நெருப்பு கோலம் எவ்வளவு தகதகன்னு எரியக்கூடியதா இருக்கோ அதனுடைய ஒரு அளவீடை நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி நம்முடைய அம்பிகையினுடைய அந்த பேராற்றல், பெருங்கருணை, அவள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஞானத்துக்கு அளவீடே கிடையாது. அவளுக்கு இருக்கக்கூடிய ஞானத்துக்கு நம்ம வரையறையே சொல்ல முடியாது. இப்போ ஒரு இங்கிலீஷ் டீச்சரா இருக்கட்டும், ஒரு மேக்ஸ் டீச்சரா இருக்கட்டும், இவங்க இதுலதான் சிறப்பு, இவங்க இதுலதான் சிறப்புன்னு நம்ம சொல்லிட முடியும். ஆனா பரபிரம்ம சொரூபிணியாக இருக்கக்கூடிய அம்பிகைக்கு நம்ம வரையறுத்து சொல்ல முடியாத பேராற்றல், பெரும் சக்தியாக அறியாமை இருளை போக்கக்கூடியவளாக இருக்கிறாள். அவளுடைய சக்தியை நம்மளால மெஷர்மெண்ட்டுக்குள்ள கொண்டு வர முடியாது அப்படிங்கிறது கண்ணுக்கு புலப்படாத ஒரு விஷயம். கண்ணுக்கு புலப்பட்டுடுச்சு, ஏதோ மைக்ரோஸ்கோப்பை வச்சோ ஏதோ ஒரு உபகரணத்தை வச்சு கண்டுபிடிக்க முடிஞ்சுதுன்னா அதை விஞ்ஞானம்னு நம்ம சொல்லிடுறோம். ஆனா கண்ணுக்கே புலப்பட முடியாது, அறிவுக்கே எட்டாத ஒண்ணு இருக்கு. நமக்கு அறிவுக்கு எட்டலைங்கிறதுனால அது இல்லைன்னு ஆயிடாது. அப்படிப்பட்ட ஒரு மெய்ஞானத்தை நமக்கு அருளக்கூடியவளாக இருக்கக்கூடிய அம்பிகை தான் ஆதிபராசக்தி. அந்த மாதிரி ஒரு அம்பிகை தான் Lalithambigai. இன்னைக்கு சிதக்னி குண்ட சம்பூதா அப்படிங்கிற அந்த சொற்றொடரை நான் எனக்கு தெரிஞ்ச வகையில நான் இதற்கு முன்னாடி படிச்ச உரைகளையெல்லாம் வச்சு நான் எளிமைப்படுத்தி உங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக சில எளிமையான உதாரணங்களை கொண்டு கொஞ்சம் பெரிய உரையா போயிடுச்சு. இருந்தாலுமே இதற்கான ஞானத்தை உங்களுக்கு ஆழமா பதிய வைக்கணுன்ற என்னுடைய உணர்வு காரணமா நான் அதை வெளிப்படுத்தியிருக்கேன். இதுல போதுமான அளவுக்கு இது கரை காண முடியாத சப்ஜெக்ட். இதுல எனக்கு தெரிஞ்ச கடுகுக்கும் கம்மியா அதையும் 1000 துகள்களா உடைச்சோம்னா அதுல அந்த ஒரு தூசி மாதிரி இருக்கிற அளவுக்கு தான் எனக்கு தெரிஞ்ச ஞானம். அந்த ஞானம், அந்த அறிவை கொண்டு நான் இதை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஞானத்தை நீங்க என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கான பூஜையை நம்ம நிர்விக்ன லட்சுமி இல்லத்துல சிதக்னி குண்ட சம்பூதாவா இருக்கக்கூடிய அம்பிகை அந்த சிலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
சந்தனம், குங்குமம், விபூதி, மகாமேரு அர்ச்சனை, குங்கும அர்ச்சனை, லலிதா சஹஸ்ரநாமம் வாசித்து சொல்லியிருக்கேன். மரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இலைகள் ரொம்ப ரொம்ப வாசனையாக இந்த இடமே மணக்குது. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற திருநாமம் சிதக்னிகுண்ட சம்பூதா. இந்த திருநாமத்தில் அழகாக அம்பிகை தீச்சட்டி அம்மனாக இருக்காங்க. தீ ஜுவாலையிலிருந்து எழுந்த அம்மனாக இருக்காங்க. Ambal க்கு பின்னாடி பாருங்க, ஃபுல்லாக தீ ஜுவாலை, அப்படியே அந்த தீச்சட்டியிலிருந்து ஜுவாலை வந்திருக்கு. அந்த ஜுவாலையில் Ambal தெரிகிற மாதிரி சிதக்னிகுண்ட சம்பூதாங்கிற அந்த திருநாமத்துக்கு ரொம்பவே பொருத்தமான அம்பிகை. இந்த திருநாமத்துக்கு அம்பிகை தீச்சட்டி Amman வச்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு ஐடியா கொடுத்தவங்க என்னுடைய தோழி உமா. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். சூலாயுதம் ஏந்தி சிதக்னி குண்ட சம்பூதாவாக இருக்கக்கூடிய அன்னையை தான் நம்ம தரிசிக்கிறோம். இன்னைக்கு வீட்டில் பூத்த அரளி மலர்களை கொண்டும் சம்பங்கி மலர்கள் கொண்டும் பிள்ளையார் அர்ச்சனை நடந்திருக்கு. மறிக்கொழுந்து மனம் வீச, அந்த பக்கம் மருவு, இந்த பக்கம் மறிக்கொழுந்து, அப்படியே கமகமன்னு மணக்க தீ ஜுவாலையிலிருந்து எழுந்தருளக்கூடிய ஒரு குட்டி பாப்பாவை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த குட்டி பாப்பா யார்? மீனாட்சி. எவ்வளோ அழகாக அவங்க தீ ஜுவாலையிலிருந்து அக்னிகுண்டத்திலிருந்து எழுந்த Ambal இல்லையா? கிளி ஏன் அந்த பக்கமாக திரும்பிட்டு இருக்கு? நம்ம திருப்பி விடுவோமா? இருங்க, கொஞ்சிட்டு இருக்கணும் இல்லையா கிளி, அப்படி வச்சிருவோம். ரொம்ப அழகாக கொண்டைக்காரியா கொண்டை முடியல அலங்காரம்லாம் பண்ணிட்டு எவ்வளோ குட்டி பாப்பா ரொம்ப அழகாக இருக்காங்க. மீனாட்சி குட்டி சுரூபமாக, குழந்தை சுரூபமாக அவங்க தீ ஜுவாலையிலிருந்து எழுந்தவங்க தானே, அதனால் அக்னிகுண்டத்திலிருந்து வந்தவங்கன்றதுனால இந்த சிதக்னி குண்ட சம்பூதாவுக்கு இவங்க ரொம்பவே பொருத்தமான அம்பாளாக இருப்பாங்க. அதனால தான் இந்த பக்கம் ஒரு Ambal இப்படி அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கான பிரசாதம் சாத்துக்குடி. இப்போ நான் உங்களை ராஜராஜேஸ்வரியுடைய ராஜ தர்பாருக்குள்ளே அழைச்சிட்டு போகிறேன். படிகள் ஏறி தானே போகணும், நிறைய நிலைகளை கடந்து போகணும். பாவை விளக்கு வரவேற்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜஷியாமலா அமர்ந்திருக்காங்க, அவங்க பக்கத்துலேயும் பாவை விளக்கு. மூன்றாவது படியில் லக்ஷ்மி இருக்காங்க, மகாலட்சுமியாக அவங்க வீற்றிருக்காங்க. நான்காவது படிநிலையில் சரஸ்வதி Ambal இருக்காங்க, அவங்க பக்கத்துலேயும் பாவை விளக்கு இருக்குது. ஐந்தாவது படியில் முருகப்பெருமான் விளக்கு திருவுருவச் சிலை இல்லாததுனால நான் ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவ மந்திரம் அவர்கிட்டேருந்து தானே விளக்கம் கிடைச்சிது அப்படிங்கிறதுக்காக முருகப்பெருமான் நினைவாக நான் இங்கே ஓம் அப்படிங்கிற விளக்கு வச்சுருக்கேன். அந்த விளக்கை ஏற்றாமல் பூ வச்சுருக்கேன். அடுத்தது விநாயக பெருமான் இரட்டை விளக்குகள் ஏற்றிட்டு பக்கத்தில் யானைகளோட அவர் நிற்கிறாரு. அது ஆறாவது படி. ஏழாவது படியில் யாழிகள் இரண்டு விளக்குகள் ஏற்றப்பட்டிருக்கு.
பொதுவாக இந்த அரண்மனை சிம்மாசனம் இதிலெல்லாம் யாழிகள் இடம்பெறும் இல்லையா, அதனால் யாழிகள் விளக்கு ஏற்றப்பட்டிருக்கு. இங்கே அர்த்தநாரீஸ்வரராக உமையொரு பாகனாக சிவபெருமானும் பார்வதியும் இணைந்த சுரூபமாக அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலத்தை நம்ம பார்க்குறோம். ஆக மொத்தம் நம்ம துர்காலட்சுமி சரஸ்வதி ராஜசியாமலை பார்த்துட்டோம். இப்போ நம்ம இங்கே விளக்கில் வராகி Amman இருக்காங்க. ராஜராஜேஸ்வரி Lalithambigai யினுடைய படைத்தளபதியாக இருக்கக்கூடிய வராகி Amman இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் விளக்கில் பாலா இருக்காங்க. ராஜராஜேஸ்வரியோட தர்பாரில் யாரெல்லாம் இருப்பாங்களோ எல்லாருமே இங்கே இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பாலா அழகாக அமர்ந்திருக்காங்க. இப்போ நம்ம ராஜராஜேஸ்வரியினுடைய சிம்மாசனம் 2 சிங்கங்கள் பார்க்குறோம். தாமரை மலர் நடுவில் தான் அவங்க உட்காந்துருப்பாங்க, அதனால் தாமரை வச்சுருக்கேன். இப்போது பாத தரிசனம் பார்த்துட்டு அவங்களுடைய சிம்மாசனம் பார்க்குறீங்க. அப்படியே Lalithambigai யுடைய அற்புத திவ்ய தரிசனம் நமக்கு கிடைக்கிது. Lalithambigai அழகாக தேஜஸ்வரூபிணியாக சம்பங்கி மாலை அணிந்து அழகாக உட்காந்துருக்காங்க. கரும்பு வில் தாங்கி மலர்கள் அம்பெல்லாம் வச்சுக்கிட்டு அருமையாக உட்காந்துருக்காங்க. வெண்கொற்ற குடை கீழே அந்த சிம்மாசனம் இருக்குது. இதுதான் இன்னைக்கான ஒரு கம்ப்ளீட் செட்டப். பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? இந்த விளக்கு வெளிச்சத்தில் பார்க்க பார்க்க அழகாக இருக்குது. உங்களுக்கும் இன்றைக்கி பூஜை அறையினுடைய இந்த டெக்கரேஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் எல்லா விதமான செல்வங்களும் நிறைவாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னை ராஜராஜேஸ்வரி Lalithambigai யை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். என்னுடைய அன்னை மீனாட்சியையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
இன்னைக்கான தீம் சாரி அழகா செம்மொழியாம் எங்கள் தமிழ்மொழி எழுத்துக்கள்ல நிறைய பிரிண்ட் பண்ணி இருக்கிற மாதிரியான ஒரு சூப்பரான சாரி நான் கட்டிட்டு இருக்கேன். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. அதாவது பிச்சை எடுத்தாவது போய் படிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அதை பொருள் எடுத்துட்டு இருக்கோம். ஆனா உண்மையான தத்துவம் அதுக்குள்ள இருக்கிறது என்ன அப்படின்னா, நம்மை விட உயர்ந்த அறிவு கொண்டவர்கள், திறமை கொண்டவர்கள், ஞானம் கொண்டவர்கள்ட்ட சரணடைஞ்சு எனக்கு உங்க ஞானத்துல ஒரு பகுதியை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம யாசகம் கேட்டாவது கல்வியை பெறணும், ஞானத்தை பெறணும் அப்படிங்கிறது தான் உண்மையான பொருள். நன்றி.